கொண்ட பருத்த பத்திரகாளிக்கு கோடி முடிஞ்ச ரெண்டு கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாள் ஒரு மாசம் வாழ்ந்த கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நானூறு மாசமா வாழ்ந்த கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சாட பிறந்தது சர்வ கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சடை பிறந்தது சதுரகிளி.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாமலே.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாம்புலி.
மஞ்ச சிலையா மராகுவாம், மடி நிறைஞ்ச தாளங்குவான்.
மஞ்ச சிலையா மாறா பூவா மடி நிறைஞ்ச வாழாம்பூவா.
கொண்ட வருத்த வத்தர காளிக்கு கோடி முடிய இரண்டு கிளி.
கொண்ட பருத்த பத்திரகாளிக்கு கோடி முடிய ரெண்டு கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாள் ஒரு மாசம் வந்த கிளி.
நந்தவனத்தில் நாலு கிளி, அது நானூறு மாசமா வாழ்ந்த கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சாட பிறந்தது சர்வகிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சடை பிறந்தது சதுரகிரி.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாமலே.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அது விளையாட வந்தது உடையாம்புலி.
மஞ்ச சிலையா மாறா போவாம், அடி நிறைஞ்ச தாளம்புவாம்.
மஞ்ச சீலையா மாறா பூவா மடி நிறைஞ்ச தாளம்பூவா.
கொண்ட வருத்த வத்தர காளிக்கு கோடி முடிய இரண்டு கிளி.
கொண்ட பருத்த பத்திரகாளிக்கு கோழி முடிஞ்ச ரெண்டு கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாள் ஒரு மாசம் வந்த கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நானூறு மாசமா வாழ்ந்த கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சாட பிறந்தது சர்வகிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சடை பிறந்தது சதுரகிளி.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாமலே.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அது விளையாட வந்தது உடையாம்புலி.
ஆளேலும் குமியாலேலும்
ஆலேலம் கும்மி ஆலேலம்,
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து,
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து,
வேப்பல கொழுந்து.
அம்மாவோட மருந்து.
ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே,
பராசக்தி என்றாலே
பறந்தோடி வருவாளே,
குங்குமம் தருவார்,
குடும்பத்தை காப்பா,
மஞ்சளை தருவார்.
மாங்கல்யம் காப்பா.
ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே,
பராசக்தி என்றாலே
பறந்தோடி வருவாளே,
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து,
வேப்பல கொழுந்து.
அம்மாவோட மருந்து.
ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே,
பராசக்தி என்றாலே
பறந்தோடி வருவாளே,
ஆலேலும் கும்மியாலேலும்
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணு கும்மியடி, நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணு கும்மியடி, நல்ல போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
ஆலேலும் கும்மியாலேலும்
ஆலேலம் கும்மி ஆலேலம்
வேப்பலன்னா வேப்பல
வேப்பலனா வேப்பல
அது வீரசக்தி வேப்பல
அது வீரசக்தி வேப்பல.
சக்தியோட கோவிலில
சக்தியோட கோவிலில
சரிஞ்சிருக்கும் வேப்பல
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
அம்மன் கோயில் வாசலில
அம்மன் கோவில் வாசலில
அமர்ந்திருக்கும் வேப்பல
அமர்ந்திருக்கும் வேப்பல.
காளியம்மன் கோவிலில
காளியம்மன் கோவிலில
காட்சி தரும் வேப்பல
காட்சி தரும் வேப்பல.
கஞ்சி கலையத்தில
கஞ்சி கலையத்தில
கலந்து வரும் வேப்பல
கலந்து வரும் வேப்பல.
கோழி கலையத்தில
கூலி கலையத்தில
கூடி வரும் வேப்பல
கூடி வரும் வேப்பல.
வேப்பலன்னா வேப்பல
வேப்பலனா வேப்பல
அது வீரசக்தி வேப்பல
அது வீரசக்தி வேப்பல.
சக்தியோட கோவிலில
சக்தியோட கோவிலில
சரிஞ்சிருக்கும் வேப்பல
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
அம்மன் கோயில் வாசலில
அம்மன் கோவில் வாசலில
அமர்ந்திருக்கும் வேப்பல
அமர்ந்திருக்கும் வேப்பல.
காளியம்மன் கோவிலில
காளியம்மன் கோவிலில
காட்சி தரும் வேப்பல
காட்சி தரும் வேப்பல.
கஞ்சி கலையத்தில
கஞ்சி கலையத்தில
கலந்து வரும் வேப்பல
கலந்து வரும் வேப்பல.
கோழி கலையத்தில
கூலி கலையத்தில
கூடி வரும் வேப்பல
கூடி வரும் வேப்பல.
வேப்பலன்னா வேப்பல
வேப்பலனா வேப்பல
அது வீரசக்தி வேப்பல
அது வீரசக்தி வேப்பல.
சக்தியோட கோவிலில
சக்தியோட கோவிலில
சரிஞ்சிருக்கும் வேப்பல
அது இருக்கும் வேப்பல.
அம்மன் கோயில் வாசலில
அம்மன் கோவில் வாசலில
அமர்ந்திருக்கும் வேப்பல.
அமர்ந்திருக்கும் வேப்பல.
காளியம்மன் கோவிலில
காளியம்மன் கோவிலில
காட்சி தரும் வேப்பல.
காட்சி தரும் வேப்பல.
கஞ்சி கலையத்தில
கஞ்சி கலையத்தில
கலந்து வரும் வேப்பல.
கலந்து வரும் வேப்பல.
கூழு கலையத்தில
கூழு கலையத்தில
கூடி வரும் வேப்பல.
கூடி வரும் வேப்பல.
ஆலேலும் குமியாலேலும்
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஈராத்து தண்ணியில இருக்க முடி மாறி.
ஈராத்து தண்ணியில இருக்க முடி மாறி.
அவையால குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அவையால குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா குமியடிப்பா நம்ம முத்தாரம்மா.
இவ ஆனந்தமா கும்மி அடிப்பா நம்ம முத்தாரம்மா.
அவ ஈராத்தி தண்ணியில இருக்கங்குடி மாறி.
அவ ஈராத்து தண்ணியில இருக்கங்குடி மாறி.
அவ ஏழ குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அவையால குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
யா அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா கும்மியடிப்பா நம்ம முத்தாரம்மா.
ஆனந்தமா கும்மி அடிப்பா நம்ம முத்தாரம்மா.
ஈராத்து தண்ணியிலே இருக்குங்குடி மாறி.
அவ ஈராத்து தண்ணியிலே இருக்கங்குடி மாறி.
அவ ஏழ குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அவையால குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா கும்மியடிப்பா நம்ம முத்தாரம்மா.
இவ ஆனந்தமா கும்மி அடிப்பா நம்ம முத்தாரம்மா.
வராளாம் தய வராளாம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளாம் தய வாராளாம் அவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளாம் முத்தாரம்மா.
இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாள முத்தாரம்மா.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளாம் தய வாராளாம் அவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளாம் துர்க்கையம்மா.
இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் துர்க்கையம்மா.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளான்னு போடாதி.
இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் முப்புடாதி.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளாம் தய வராளா இவ வடக்கிருந்து வராளா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் உச்சி மகாளி.
இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாளா உச்சினி மகளி.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கெறிந்து வாராளாம்.
வராளாம் தய வராளா இவ வடக்கிருந்து வராளா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் சந்தன மாதிரி.
இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாள முப்புடாதி.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கெறிந்து வாராளாம்.
வராளாம் தய வராளா இவ வடக்கிருந்து வராளா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் தங்கம்மா.
இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாள தங்கம்மா.
வாராளாம் தய வாராளாம் இவ வடக்கெறிந்து.